Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, இருபது பவுன் நகை மூணு வருஷத்தில் எப்படி ஈஸியாக வாங்கலாம் அப்படின்னு. என்னக்கா சும்மா சொல்லாதீங்க, விளையாடாதீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இது விளையாட்டுக்குள்ள சீரியஸாகவே. ஏன் நகைன்னா யாருக்குமே விருப்பம் கிடையாதா? அடுத்தவங்க போட்டால் மட்டும் ஆன்னு வாயை வளர்ந்துட்டு பார்க்குறோம். நம்ம வீட்டை நம்பியும் கண்டிப்பாக நகை வேணும். நமக்கு இல்லை அப்படின்னாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படினாலும் நம்ம வந்து நகை சேர்த்து தான் இன்னொருத்தர் கையில் நம்ம பிடிச்சி கொடுப்போம். அப்போ அந்த நகையை கடைசி நேரத்தில் கிடந்து தெவங்கி தெவங்கி அழுது அழுது சேர்க்காம அது எப்படி சீக்கிரமாகவே சேர்க்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ வேணுன்னா வீடியோவை நிறுத்தி வச்சுட்டு நான் எழுதிருக்கிறத பாருங்கள். அப்படி இல்லையா நான் பேசுகிறத அப்படி சைலண்டாக கேட்டுக்கிட்டே இருங்க. உங்கள் மண்டையில் ஏறின அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் போட்டுட்டு போங்கண்ணா. சரி, ரொம்ப நேரம் பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நகை. நகைனாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு அளப்பு இருக்குங்க. நகை அளப்பு இல்லாதவிய மனுஷனே கிடையாது. நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்குமே கொஞ்சம் நகை அளப்பு உண்டு. அதுக்காக நகையை வந்து அள்ளி கழுத்து நிறையா குவிச்சு போடணும் அப்படிங்கிற அளப்புலாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு அவசர தேவைக்கு அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தக்கூடாது. நம்ம வீட்டை நம்பி ஒரு அஞ்சு பவுனு பத்து பவுனு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற நினப்பு என்ன மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். அது வந்து ஒரு பொதுவான ஒரு நினப்பு தான், ஒரு அளப்பு தான், ஒரு ஆசை தான். கண்டிப்பாக ஒரு சில வீடுகளில் ஒரு கிராம் தங்கம் கூட இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கும் அதே மாதிரி மாதம் ஒரு லட்ச ரூபாய் வாங்குறவங்களுக்கும் யாராக இருந்தால் என்ன, எல்லாருமே நகை வாங்க தான் செய்வோம். எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி தான் இந்த வீடியோ. ஓகேவா? தங்கம் வந்து இப்போ வந்து முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, தங்கத்தில் நகையை போடுற, இந்த தங்கத்தில் பணத்தை போடுறத விட நிலத்தை, நிலம் இருக்குது பார்த்தீங்களா, மண், நிலம் வாங்குறதுல வந்து நகை பணத்தை போட்டால் கூட நிலம் ஒன்றுக்கு டபுள் மடங்கு ரூபாயாக நமக்கு திருப்பி தரோம் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஒரு ஒரு வருஷமாக பாருங்கள், நகை ரொம்ப விலை ஏறிக்கிட்டே போகுது. பத்து பவுன் நகையை வாங்கி வச்சா கூட இன்றைக்கி இருக்க விலைக்கு அது பத்து லட்சம் ரூபா. புரியுதா? நம்ம பத்து சென்ட் தரையே ஒரு இடத்துல வாங்கினா கூட அது மெதுவாக தான் ஏறுது, இதை ஏறுது. அதுவும் நிலம்தான் பெஸ்ட்டு எப்போவுமே. தங்கம் வந்து முன்னாடி எல்லாரும் சொன்னதை விட இப்போ ரொம்ப பெஸ்ட்டோ பெஸ்ட்டோன்னு ஒரே தூக்காக தூக்கிக்கிட்டே போகுது. எங்கடா நம்மெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு அஞ்சு பவுன் வாங்கிடுவோமா பத்து பவுன் வாங்கிடுவோமான்னு கண்ணை பிதுங்கி பிதுங்கி பார்த்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக வாங்கிடலாம், பாசிட்டிவாகவே யோசிப்போம். ஓகேவா? இன்றைக்கி இருக்க ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு நமக்கே தெரியும், ஒரு பவுன்னா எட்டு கிராம், எட்டு கிராம் சேர்ந்தா தான் அது ஒரு பவுனு. அப்போ இருபது பவுன் எத்தனை கிராம்னு முதல்ல நம்ம பார்க்கணும். ஒரு பவுன்னா எட்டு கிராம், இருபது பவுன்னா நூற்றி அறுபது கிராம். சரியா? இருபது பவுனான்னு இழுக்காதீங்க, இழுத்த உடனே எல்லாருக்கும் ஹார்ட் பீட் அடிக்கும். நூற்றி அறுபது கிராம் அப்படின்னு சாதாரணமாக யோசிச்சுக்கோங்க. சரியா? எப்போவுமே மனசை கொஞ்சம் லூஸாக விடுங்க, அதுக்காக லூஸாக மாறிடாதீங்க. நம்ம லூஸாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து செம்மையாக செஞ்சு முடிச்சிடலாம்.
இப்போது ஒரு எட்டு கிராம் எட்டு கிராம்லாம் நமக்கு இன்றைக்கி இருக்கிற ரேட்டுக்கு ஒரு கிராம் ஒரே ஒரு கிராம் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னா இப்போ இருக்க அமௌண்ட் வந்து நம்ம கடைக்கு எவ்வளோ கொண்டு போனால் பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி இருக்க ரேட்டு. ஒரே ஒரு கிராம் தங்கம் வாங்கினா பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ இருபது பவுனுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டுலேருந்து பத்தொம்போது லட்ச ரூபா வேணும் நம்ம கையில். அப்படின்னா மட்டும் இருபது பவுனை வந்து பல்காக வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் கிட்ட வந்து உங்கள் வீடு இருக்குது, வீடு தவிர்த்து வே ஏதாவது எக்ஸ்ட்ரா நிலங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட்டை விற்றுக்கணும். நீங்கள் ஒரு இருபது பவுனு இப்போ இருக்க ரேட்டு, ஏன்னா விலை வந்து ஏறிக்கிட்டே போகுது. இது குறையுமா அப்படின்னா வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். அப்போ வந்து பத்து வருஷம் கழித்து அந்த நிலத்தை விற்று நகையை வாங்குறதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் வந்து விற்று கூட நகையை வாங்கி வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்காக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து எப்படி ரெண்டு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் இருபது பவுன் சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? மாதம் வந்து உங்கள் வீட்டில் ஒரு லட்ச ரூபா வருமானமாக இருந்தால் நீங்கள் ஒரு இருபத்தையாயிரரூவா செலவு பண்ணிக்கோங்க. எப்படி வேணாலும் செலவு பண்ணிவிட்டு ஒரு எழுபத்தையாயிரரூவா நீங்கள் வந்து சேவ் பண்ணணும். எத்தனை வருஷத்துக்குன்னா மாதம் மாதம் ஒரு எழுபத்தையாயிரரூவா நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தால் ரெண்டே வருஷத்தில் ஈஸியாக இருபது பவுன் அடித்து தூள் கிளப்பிடலாம். வாங்கி அப்படி அழகாக பீரோவில் கொண்டு வச்சிடலாம். அதே மூணு வருஷம் இப்போ வந்து நகை வந்து சேர்க்குறது பெருசு இல்லை. வருஷம் நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு கிராம் வாங்குவேன், ஒரு வருஷத்துக்கு ஒரு அரை பவுன் வாங்குவேன் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. இருபது பவுன் நகை எப்படியாவது நம்ம ஒரு மூணு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் வாங்கிடணும் அப்படின்னு இருபது பவுன் நகையும் மனசில் வச்சுருக்கணும். எத்தனை வருஷத்தில் வாங்குகிறோம் அப்படிங்கிறதையும் வருஷத்தையும் மனசில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக அந்த நகையை சேர்க்க முடியும். இருபது பவுன் நகையாக இப்போது நான் சொன்ன மாதிரி தான் ஒரு லட்ச ரூபா வருமானம் அப்படின்னா மாதம் எழுபத்தையாயிரம் சேர்த்தா ரெண்டு வருஷத்தில் இருபது பவுன் நகை வாங்கிடலாம். அதே இது நீங்கள் வருஷத்தை மூணு வருஷமாக மாற்றினீங்க அப்படின்னா நீங்கள் மாதந்தோறும் எவ்வளோ ரூபாய் சேர்க்கணும்? ஐம்பதாயிரரூவா சேர்க்கணும். அப்போ மூணு வருஷத்தில் இருபது பவுன் வாங்கிடலாம். அதே அஞ்சு வருஷம்னு நீங்கள் வருஷத்தை கூட்டிட்டீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் எப்படியாவது இருபது பவுன் சேர்த்துறணும் அப்படின்னா நீங்கள் வந்து மாதம் முப்பதாயிரரூவா சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதே பத்து வருஷம் அப்படின்னா இப்போ பத்து வருஷம் அப்படின்னா மாதம் பதினையாயிரரூவா நீங்கள் சேர்த்துட்டே இருந்தால் பத்தாவது வருஷத்தில் கண்டிப்பாக உங்கள் கையில் இருபது பவுன் நகை இருக்கும். சரியா? அந்த மாதம் மாதம் சேர்க்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை இப்போ வந்து மாதம் மாதம் சொன்னேன் பார்த்தீங்களா, இருபது பவுன் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம்னு மாதம் மாதம் சேர்த்துட்டு இருந்தால் அதை வந்து வீட்டில் சேர்க்கக்கூடாது. பேங்க்கில் ஆர்டி கட்டலாம், ஏலச்சீட்டு கட்டலாம், பெஸ்ட்டாக எந்த நகை கடை இருக்கோ அங்கே போய் நகைச்சீட்டு கட்டலாம். இல்லை வேறு என்னென்ன சேவிங்ஸ் ஐடியாலாம் உண்டோ அங்கங்கே போய் கொஞ்சம் வட்டியும் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை போட்டுகிட்டே வரணும். ஒரு வருஷம் ஆறு மாதத்துல பல்காக ஒரு அமௌண்ட்டை நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ஓடி போய் கோல்டு காயின் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நெக்லஸ், ஆரம் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
அப்போந்தான் வந்து நம்மளால் ஈஸியாக சேர்க்க முடியும். பணத்தை மட்டுமே சேர்த்துட்டு இருந்தாலும் அது தப்பு தான். ஏன்னா பணம் ஒரு சைடு சேர்ந்துக்கிட்டே இருக்கும், தங்க விலை ஒரு இடத்துல கூடிக்கிட்டே இருக்கும். அப்போ அது வந்து எப்போ லைட்டாக குறையுதுன்னு பார்த்துட்டு அந்த டைமில் போய் நம்ம கூடுற நேரத்தை விட தங்க விலை குறைஞ்சிருக்குன்னு வாய்ப்பை பயன்படுத்திட்டு வாங்கினோம் அப்படின்னா எப்படி நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு கிராமாவது எடுக்கலாம். அப்போது எல்லா நாலு பக்கமும் சுற்றி வளைச்சி மைண்டில் கால்குலேட் போட்டுகிட்டே இருக்கணும். தங்க விலை கூடுதா குறையுதான்னு பார்க்கணும். இங்கே கரெக்டாக மாதம் எல்லா மாதமும் அந்த ஒரு போ போராளி மாதிரி ஒரு போராட்டம் பண்ணியாவது எப்படியாவது தின்னும் திங்காமலும் இருபதாயிரம் முப்பதாயிரம் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். சரியா? இப்போ நான் கடைசியாக சொன்னேன் பார்த்தீங்களா, பத்து வருஷத்தில் மாதம் பதினையாயிரம் வச்சு சேர்த்துட்டு இருந்தால் இருபது பவுன் சேர்த்துடலான்னு. இது வந்து நம்மளே மாதிரி உள்ள ஆட்களுக்கு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து இந்த இது சூட்டபிள் ஆகும். இப்போ வீட்டில் வருமானம் ஒரு இப்போ இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் வரும்னா வீட்டு செலவாக பத்தாயிரத்தில் ஓட்டிட்டு எல்லா மாதமும் எப்படியாவது தலைகீழ நின்னாவது ஒரு பதினையாயிரம் பதினாயிரம் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா பத்து வருஷத்தில் கண்டிப்பாக நம்மளால் இருபது பவுன் நகை சேர்த்துடலாம். சூப்பராக சேர்த்துடலாம், வருத்தமே படக்கூடாது. மற்றவங்க எல்லோரும் ஒரு ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் சேர்த்தாலும் நம்ம பத்து வருஷத்துலையாவது சேர்க்க சேர்க்குறோமே அப்படின்னு பெருமையாக தான் நினைக்கணும். ஏன்னா நான் இன்னும் நிறைய சில பேர் என்னென்னா வரக்கூடிய வருமானத்தை தின்னு தீத்தா போதும், நம்ம எதுக்கு நகை வாங்கணும், அதான் நாலு கவரிங்கை வாங்கி போட்டு பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த மைண்ட் தாட் இருக்கக்கூடாது. ஓகேவா? இன்னும் ஒரு சூப்பரான ஐடி ஐடியா என்னென்னா, உங்களுக்கு வந்து இப்படி ஒரு நம்ம பிள்ளைக்கு கல்யாண ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம வந்து நகையை வாங்குறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா, இப்போ இருக்க ஸ்டேஜில் உள்ளவங்க ஒரு பிள்ளை, அதாவது ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துட்டு அப்படின்னாலே பிறந்ததுலேருந்தே நீங்கள் அந்த பிள்ளைக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு டைம் வந்து நிறைய இருக்கும். அந்த பிள்ளைக்கு நம்ம பிள்ளைக்கு எப்படியும் ஒரு இருபத்தி மூணு வயசு இருபத்தஞ்சி வயசு வரும்போது கல்யாணம் பண்ணி கொடுப்போம். அந்த டைமில் பாருங்கள், சூப்பராக நம்ம கையில் இருபது பவுனில் நாற்பது பவுனே சேர்த்துருக்கலாம். ஏன்னா அவ்வளோ டைம் தான் நம்ம கையில் இருக்குல்ல. பத்து வருஷத்தில் நம்ம இருபது பவுன் வாங்கினா நம்ம பிள்ளைக்கு இருபது இருபது வயசு தாண்டியாச்சு. இருபது வருஷமும் நம்ம இதே மாதிரி சேர்த்துட்டே வந்தால் நாற்பது பவுன் வாங்கிடலாமா? அப்போது நம்ம பிள்ளைக்கு ஒரு இருபது பவுனை போட்டு கொடுத்தாலும் நம்மளோட பிற்கால தேவைக்கு நம்ம ஒரு இருபது பவுனை வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். சரியா? யார் கையையுமே எதிர்பார்த்து கையேந்தி கையேந்தி போகணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில நம்ம இருக்காண்டாம். நான் சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு இந்த ஐடியா வந்து சூ சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து இதை வந்து நிகழ்த்தி நிகழ்த்தி பாருங்கள். சரியா? பார்த்துட்டு எவ்வளோ நகை வாங்கியிருக்கீங்க, என்ன மாதிரிலாம் என்னோடய வீடியோவை பார்த்து ஏதாவது சேவிங் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இருபது பவுன் நகை வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறது பெருசில்லை.
சிறுக சிறுக நம்ம வந்து காசு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த வீண் செலவெல்லாம் குறைச்சிக்கிற குறைச்சிருங்க. எது துணிமணி வாங்குறது, நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் எதில் எதில் வேஸ்ட்டாக ரூபா போடுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அந்த வீண் செலவெல்லாம் நம்ம குறைக்க குறைக்க அந்த அமௌண்ட்டெல்லாம் நமக்கு வந்து சேவிங்ஸில் ஏறிக்கிட்டே இருக்கும். சரியா? ஒரு சைடு இறங்க இறங்க ஒரு சைடு கூடிக்கிட்டே போகும் பார்த்தீங்களா? அது வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் ஐடியாவுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மாதத்தில் ஒரு கிராமாவது நம்ம எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த மாதம் ஒரு கிராம்லேருந்து ஒரு ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கிடணும் அப்படின்னு நம்மளுக்கு நாமளே ஒரு கோலை செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக இருபது பவுன் இல்லை முப்பது பவுனே வாங்கிடலாம். பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you. பிடிச்சிருந்தால் லைக் போட்டுப்பாங்க. பாய்.